ஆ வணக்கம். இது ஆம்பல் ரவுண்ட் பேலரு. இது வந்து டிஎல்எஸ் டெக்னாலஜி. டிஎல்எஸ் டெக்னாலஜினா ட்வைன் ட்வைன் லாக்கிங் சிஸ்டம். இது என்னென்னா, வழக்கமாக வந்து ஸ்கேல் வந்து இந்த மாதிரி வச்சு லாக் பண்ணுவோம். ஆனால் இதில் பாருங்கள், ஸ்கேலில் வந்து லாக்கே கிடையாது. அதனால் என்ன செய்யணும்னா, ஸ்கேல் வந்து இதுமாரி படுக்கையில் போட்டுட்டு இந்த நூல் இருக்கு இல்லையா, இந்த நூலை மட்டும் கொண்டு வந்து இதில் லாக் பண்ணுங்க. லாக் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற நூலை இது மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. நூலை இது மாதிரி கட் பண்ணி விட்ருங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து மிஷின் ஓடுச்சு, இப்போ வந்து லோட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த நூல் வந்து எடுத்துக்கும். நூலை எடுத்துருச்சுன்னா உடனே நூல் வந்து கீழே போயிடும் கட்டுக்கு. அதனால் காற்றுல வந்து பறக்கவே பறக்காது. நீங்கள் ஆயிரம் கட்டு கட்டினாலும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் நூல்னால வராது. வழக்கமாக வந்து ஸ்கேல் விழுகிறப்ப வந்து சவுண்டு கேட்கும். ஆனால் இப்போ ஸ்கேல் எப்போவுமே படுக்கையில் இருக்கிறதுனால.